ஓகே, உங்களை தான் தொலைவிட்டே இருக்காங்க.
ஓகே.
அதனாலதான் வந்து டாட்டாவா சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு.
பாய் ராஜிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாய் ராஜிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேகே அவங்க சொல்லியிருக்காங்க. கால் வருது பாய், கால் வருது பாய் அப்பா அம்மா மானச செம்பருத்தி கவிதா sister Rajesh எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லியிருக்காங்க.
Okay, bye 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 Anand.
ஆனந்த் சொல்லியிருக்காங்க.
Good night good night good night
Rajapalayam ஐயா வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
good night Raji bye, good night.
எல்லோருக்கும் இரவு வணக்கம் ராஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்துட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவிதா அவங்க சொல்லியிருக்காங்க. எனது அன்பு மகள் செம்பருத்தி பாய் ஆனந்த் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Bye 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 bye. ஆச்சு ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான். Wait and see.
Wait and see.
நாங்களே கிளம்பிடுவோம்.
ஹாய் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனது அன்பு மகள் கவிதா அவங்க சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து காலி பண்ணிடலாம்.
எங்க தான் போவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மகள் சஞ்சய் மானசா அவங்க கேட்டிருக்காங்க. அதாவது டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எட் எட்டே கால் எட்டு இருபது ஆயிடுச்சு.
ஆச்சு ஆச்சு ஆச்சு, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம்.
பிள்ளைங்களுக்கு பசி எடுத்திருக்கோம், பொண்ணுக்கு அதுதான் சாப்பாடு ரெடி பண்ண போயிருப்பாங்க. நம்ம என்னதான் வந்து முன்கூட்டியே ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த நேரம் வரும் பொழுது அதுக்கான பதட்டம் நம்மள ஆட்டோமேட்டிக்கா வருது.
நீங்க தான் போறீங்க.
எங்கே செல்லும் இந்த பாதை தெரியலையே செம்பருத்தி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ. காலபைரவன் hi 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 hi, இனிய இரவு வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய காலபைரவன் அவர்கள் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். எங்க நேரலைக்கு வந்திருக்கீங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய காலபைரவன் அவர்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஆஹ் இனிய இரவு வணக்கம். இல்லையப்பா, நீங்கள் எவ்வளவு நேரம் பேசுங்கள் நாங்க கேட்கறோம்.
எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்க கேக்குறோம்.
இல்ல அப்படி அதான் நான் அதாவது உங்களுக்கு ஏதாவது வேலை வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். வேற ஒண்ணு இதை சொல்றாங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மகள் கவிதா அவங்க சொல்றாங்க.
ஏதோ மனம் தள்ளாடுதே. ஆச்சு ஆச்சு.
நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மகள் கவிதா அவர்களே, நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் சொல்றேன். மானசா சிஸ்டர், செம்பருத்தி சிஸ்டர் இரண்டு பேரும் கூட்டணி சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு மகள் கவிதா அவங்க சொல்லியிருக்காங்க.
வணக்கம் மதுரை தம்பி அப்படிங்கிறாங்க.
எனது அன்பு மகள் செம்பருத்தி அவங்க சொல்லியிருக்காங்க.
மதுரை தம்பி
மதுரை தம்பி சொல்லியிருக்காங்க
கேட்கிறேன்னு சொல்லி நடுவுல ஆளை காணாம போ போயிடுறது. ஆமா, கேட்கறேன்னு சொல்லிவிட்டு நடுவுல ஆளை காணாம போயிடுறது அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சஞ்சய் மானசா அவங்க அன்பு மகள் சொல்லியிருக்காங்க.
ஹாய் அம்மா பையாய், good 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 night.
வணக்கம் செம்பருத்தி அக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா பையனை சொல்லியிருக்காங்க. அம்மா பையன் லைக் சொல்லிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Thank you thank you thank you.
CRN CRN madam சாப்பாடு ஆச்சா சார், சாப்பாடு ஆச்சா சார், சாப்பாடு ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிஆர்என் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அந்த பேரு. இது என்னம்மா சிஆர்என்?
தெரியல. சாப்பாடு.
அப்பா சாப்பாடு இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஆ சாப்பாடு ஆயிடுச்சு.
சாப்பிடலாம் ஆயிடுச்சு, சாப்பிடல இன்னும்.
ஆனா இன்னும் சாப்பிடல. வணக்கம் சியா அம்மா ஐ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுபாஷ் ஹாய் சுபாஷ்.
ஹாய் சுபாஷ் சொல்லியிருக்காங்க. இல்லை மனசா சிஸ்டர் மிஷின் போட்டிருந்தேன் அதான். Okay okay okay. அப்பா வெயிட் வெயிட் வாய்க்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு. அப்பா வெயிட் வாய்க்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க. புரியலையா?
புரியல. இல்ல மானசா சிஸ்டர் மெஷின் போட்டிருந்தேன் அதான். இருங்க, அது எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க கவலைப்படாதீங்க.
தேன்மொழி எடுத்துட்டாங்க. என்னமோ சொல்ல வந்தாங்க. அது
இருங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கங்கிறாங்க.
ஓ அதான் வாய்ஸ் மெசேஜ் வந்து எப்படி வாட்ஸ்அப்ல தான் கொடுக்க முடியும்.
ம் வாட்ஸ்அப்ல அது நம்பர் தெரிஞ்சாதானே கொடுக்க முடியும்.
ஆமா, உங்க நம்பர் தெரிஞ்சாதான் வாட்ஸ்அப் கொடுக்க முடியும். சார் ஃப்ரீயா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய சிஆர்னு கேட்டிருக்காங்க.
ஹாய் சந்தனம் அவர்களே, வாங்க வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம் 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 சந்திரமையா அப்படிங்கிற வணக்கம் வணக்கம். அல்லு அர்ஜுன் வந்திருக்காரு.
அர்ஜுன் ஹாய் அர்ஜுன்,
சந்திரம் அவர்கள் வாய் போட்டிருக்காரு. ஹாய் ஹாய் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
இனிய இரவு வணக்கம் அர்ஜுன்.
லைக் டவுன் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார் ஃப்ரீயா இருக்கீங்களா?
சந்திரன் சொல்லியிருக்காங்க.
சார் ஃப்ரீயா இருக்கீங்களாமா?
ஃப்ரீயா தான் இருக்கும், சொல்லுங்க.
ஃப்ரீயா தான்ப்பா இருக்கா, சொல்லுங்க.
சுபாஷ் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம்.
ஹாய் சுபாஷ், நான் முதல்ல உங்களுக்கு ஹாய் சொன்னேன்.
விஜயராகவன் வந்திருக்காரு. அவருக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் சொல்லியிருக்காங்க.
Vijay Raghavan hi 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 hi.
hi சுபாஷ். இது எந்த சுபாஷ்? அப்போ வந்தது யாருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே ஒண்ணுதாம்மா.
அந்த சுபாஷ் அது வந்து விஜய ராகவனும் வேற, ராகவனுங்கிறது வேற. இந்த சுபாஷே தான் அந்த சுபாஷ்.
சரி சரி. அப்ப வெயிட் லாஸுக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க. ஓ வெயிட் லாஸுக்கா? சரி சரி. வெயிட் லாஸுக்கு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா சரி நல்லா கவனமா கேட்குறீங்களா? நான் சொல்.